மயிலாடுதுறையில் 14 நாட்களுக்கு பிறகு மீண்டும் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு மயிலாடுதுறையில் சிறுத்தை நடமாட்டம் இருந்த நிலையில் தற்போது மீண்டும் 14 நாட்களுக்கு பிறகு சிறுத்தை நடமாட்டம் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மயிலாடுதுறை புறநகர் பகுதியில் சுற்றித் திரிந்த போது பொதுமக்கள் சிறுத்தையை கண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. விவரங்களுடன் இணைகிறார் எமது செய்தியாளர் சுந்தரமூர்த்தி. வணக்கம் சுந்தரமூர்த்தி, மயிலாடுதுறையில் மீண்டும் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக தகவல் வந்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
மயிலாடுதுறை மாவட்டத்துல கடந்த 2ஆம் தேதி இரவு வந்து ஒரு சிறுத்தை சுற்றி திரிந்ததை நேரில் பார்த்தாங்க. அதை சிசிடிவி காட்சி அடிப்படையில வனத்துறை வந்து உறுதி செஞ்சு தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டாங்க. மயிலாடுதுறை பகுதியிலேயே கிட்டத்தட்ட மயிலாடுதுறை புறநகர் பகுதியான ஆரோக்கியநாதபுரம், சித்தர்காடு, அப்புறம் அங்கிருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தள்ளி காஞ்சிவாய் பகுதி, இந்த இடங்களுக்கெல்லாம் சிறுத்தை வந்து நீர்வழி பாதை வழியாவே டிராவல் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வனத்துறை தெரிவிச்சு 40க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள், ஒரு 7 இடத்துல கூண்டு இதெல்லாம் வச்சு தேடினாங்க. இந்த தேடுதல் வேட்டை நடக்கும் பொழுது கடந்த 9ஆம் தேதி, அதுக்கப்புறம் 9ஆம் தேதிக்கு அப்புறம் சிறுத்தையோட கால் தடை தடமோ அது சிசிடிவி ஃபுட்டேஜோ எதுவுமே சிக்கல. அதோட எச்சங்கள் கடைசியா 9ஆம் தேதி கண்டுபிடிக்கப்பட்ட நிலைமையில அது அருகில் உள்ள தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்துக்கு போயிருக்கலாம்னு நினைச்சாங்க. அதையும் தாண்டி கிட்டத்தட்ட 12ஆம் தேதி வந்து சிறுத்தை வந்து அரியலூர் மாவட்டத்துல தென்பட்டது ஒரு சிறுத்தை, அது இந்த சிறுத்தையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேடுதல் ஆபரேஷன் நிறுத்தினாங்க. ஒரு 15 நாளுக்கு அப்புறம் வந்து மயிலாடுதுறை மக்கள் ரொம்ப நிம்மதியா இருந்துட்டு இருந்தாங்க, சிறுத்தை இல்லைன்ட்டு. ஏற்கனவே வந்து சித்தர்காடு பகுதியில ஒரு ஆட்டை அடிச்சு கொண்டிருந்தது சிறுத்தை காவிரி கரையோர பகுதியில. அந்த இடத்திற்கு மிக அருகில ஒரு இடத்துல வந்து நேற்று இரவு வந்து ஒரு கட்டுமான தொழில் வேலை செய்யற ஒரு தொழிலாளி ஒருத்தர் வந்து இந்த சிறுத்தையை பார்த்ததாகவும் ஒரு நாயை கவ்வி கொண்டு சென்றதாகவும் மீதி நாய்கள் பின்தொடர்ந்து குலைத்து சென்றதாகவும் சொல்லியிருக்காரு. சம்பவ இடத்துல ஆய்வு செஞ்சு வித்தியாசமான காலடி தடம் ஒன்றை வந்து வனத்துறையினர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை சுத்தி மார்க் பண்ணி ஒரு கல்லை வச்சு ஒரு பாதுகாப்பா அந்த தடயம் அழிஞ்சு போகாத மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் பண்ணியிருக்காங்க வனத்துறையினர். இது சம்பந்தமா நம்ம வனத்துறையினர்கிட்டையும் காவல்துறையிட்டையும் கேட்ட போது இது சிறுத்தையோட காலடி தடம் இல்லை, நாயோட காலடி தடம் தான், வீண் வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அங்க இருக்க கேள்வி அப்புறம் ஏன் அது வந்து வித்தியாசமா பெரிய அளவுல உள்ள ஒரு காலடி தடத்தை மார்க் பண்ணியிருக்காங்க, அதை தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த சிறுத்தையை தேடுதல் பணி எந்த அளவுக்கு இருக்குன்னு 1000 கேள்விகள் எழுதுகிறது ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சுந்தரமூர்த்தி.